Hello guys, welcome back to my channel Sha's Vlog. இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், ஸ்லைஸ் பானை வச்சு ஒரு சிம்பிளாக ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்து காட்ட போகிறேன். வாங்கோ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட வீடியோவை எல்லாரும் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னா அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் முட்டை ஒன்று அவிய விட்டுருக்கிறேன், அவியட்டும். இப்போ அதுக்கு வந்து ஸ்லைஸ் பான் எடுத்து வச்சிருக்கிறேன். முட்டை ஒன்று அவிய போட்டுக்கிறேன். அடுத்து சொசேஜஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது சீஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்ததாக சோஸ், தக்காளி சோஸ் தான் எடுத்துருக்கிறேன். அடுத்து ஒரு குடமிளகாய், அடுத்தது மாஜரின் எடுத்து வச்சுக்கிறேன். நான் இன்றைக்கு மயோனிஸ் எடுக்கல, அதால் மாஜரின் எடுத்து வச்சுக்கிறேன். மயோனிஸும் யூஸ் பண்ணலாம். வாங்க பார்ப்போம். இப்போ நான் சொசைஜஸ் மூன்று எடுத்து வச்சுக்கிறேன். அதை வெட்டுவோம். சொசைஜஸ் இல்லாட்டி நீங்கள் முட்டையும் அவிச்சு போட்டு நான் முட்டையிலையும் செய்து காட்டுறேன். தனியாக முட்டையிலையும் செய்யலாம், பிரச்சனை இல்லை. இப்போ நான் வெட்டிட்டேன். இப்போ நான் இந்த குடமிளகாயில் கொஞ்சமாக தான் எடுத்து வச்சிருக்கிறேன். அதைத்தான் இப்போ நான் வெட்ட போகிறேன். இப்போ இந்த சொசேஜஸுக்கு கொஞ்சமாக நான் உப்பை போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். இனி இதை லைட்டாக வதக்கி எடுப்போம். ஆக வதக்க தேவையில்லை, ஓரளவுக்கு லைட்டாக டோஸ்ட் பண்ணி எடுக்கிறது தான். இப்போ நான் கேஸ் போட்டுட்டேன். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விடுறேன். இப்போ இப்போ நான் சொசைச்சஸை போடுறேன். டீப் ஃப்ரையில் தானே, அதால் வந்து நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டேன். நான் இப்போ எடுப்பேன்.
இப்போ நாங்கள் முட்டையும் அவிச்சு எடுத்துட்டோம். அடுத்ததாக சீஸ் சீஸ் துருவி எடுக்கிறேன். நான் சீஸ் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குமென்றதால அதோட சீஸும் இதெல்லாம் போட்டால் விரும்பி சாப்பிடுவீனும். இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அடுத்ததாக ஸ்லைஸ் பான் எடுத்து வச்சுருந்தேன் நாங்கள் தானே, அதுக்கு வந்து மாஜரின் தான் இன்றைக்கு எடுத்துருக்கிறேன். நான் மயோனிஸ் மயோனிஸ் எடுக்கலாம். நான் மயோனிஸ் எடுக்கல, அதுக்கு பதிலாக மாஜரின் எடுத்துருக்கிறேன். நீங்கள் மயோனிஸும் எடுக்க. இப்போ நான் மாஜரினை பூசுகிறேன். இப்போ நான் மாஜரின் பூசிட்டேன். இப்போ சோஸை விடுறேன். நான் இவ்வளோ பூசி எடுத்துட்டேன். இப்போ இதே போல் முட்டையை வச்சுட்டு நான் ஒரு முட்டை எடுத்ததால் அடுத்ததுக்கு சொசேஜஸ். இப்போ இவ்வளோ வச்சாச்சு. அடுத்ததாக சீஸ். நீங்கள் அந்த ஸ்லைஸாக இருக்கிற சீஸும் எடுத்து வைக்கலாம். அதை வைக்கில் இதை வைக்க முதல், முட்டை வைக்க முதல், சொசேஜஸ் வைக்க முதல் இது பூசின பிறகு ஸ்லைஸ் சீஸை வச்சு போட்டு அதுக்கு பிறகு இதை வைக்கிறது. சீஸ் வந்து தேவையான அளவு உங்களுக்கு சீஸ் கூட வேணுமென்று சொல்லி சொன்னால் கூட வைக்கலாம். அடுத்ததாக வந்து குடமிளகாய். குடமிளகாய் இல்லாட்டி ஸ்கிப் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. அடுத்ததாக கொஞ்சமாக மிளகுத்தூள்.
இதுக்கு அடுத்ததாக கொஞ்சமாக சில்லி ஃப்ளெக்ஸ் வெட்டுத்தூளையும் போடுவோம். இப்போ எல்லாம் செய்தாச்சு. அடுத்ததாக டோஸ்ட் பண்ணி எடுப்போம். இப்போ நான் தோசைக்கல்லில் தான் நான் செய்தெடுக்க போகிறேன். நான் தோசைக்கல் வச்சிட்டேன். லைட்டாக எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணி விடுறேன். எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நாங்கள் எடுத்து வச்சிருந்த ஸ்லைஸ் பான் இதை போடுவோம். அடுப்பு வந்து கூட்டக்கூடாது, அப்படியே அடுப்பை குறைச்சி விட்டுட்டு அப்படியே மூடி விடுவோம். கொஞ்சம் வேகி வர பார்ப்போம். இப்போ நாங்கள் திற திறப்போம். சீஸ் கொஞ்சம் மெல்ட் ஆகி வந்துட்டது, இதாண்டிக்குது, எடுப்போம். இப்போ அடுத்ததையும் செய்வோம். அதே போல் தான் ஸ்ப்ரே பண்ணிட்டு இதே போல் இப்போ மூடுவோம். இப்போ எடுத்து பார்ப்போம். ஒரு சீஸ் கொஞ்சம் ஆக மெல்ட் ஆகலை, இந்த சீஸ் கொஞ்சம் ஆக மெல்ட் ஆகி பான் வந்து கொஞ்சம் முருகி எதன்னா பிறகு எடுக்கலாம். இப்போ நாங்கள் எடுப்போம். இப்போ இதே மாதிரி எல்லாம் தோசைக்கல்லில் போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சம் கிறிஸ்பியாகவே இருக்குது.
இதோட இப்படியே சாப்பிட நல்லா இருக்கும். நாங்கள் விரும்பின மாதிரி முட்டை, இது சொசைச்சஸ் விருப்பம் இல்லைன்னு சொல்லி சொன்னால், இல்லை சொசைச்சஸ் இப்போ இல்லை முட்டை தான் இருக்கான்னு சொல்லி சொன்னால், நாங்கள் முட்டையே அவி முட்டை அவிக்கிறதுக்கு அவ்வளோ நேரமாகாது தானே. முட்டை அவிச்சு போட்டு ஸ்லைஸாக ஒரு இதளவு வெட்டி போட்டு இதே மாதிரி செய்தெடுக்கலாம். இப்போ நாங்கள் இதெல்லாம் செய்து எடுத்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னால் எங்களோட ஷேர்ஸ் வ்ளாக்குக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்கோ. அது வந்து எங்களுக்கு ஒரு விதத்தில் சப்போர்ட்டாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். Thank you.